குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். இரவும் பகலும் இரவும் பகலும் உழைத்து உழைத்து உன்னுடைய குடும்பத்திற்காக நீ செய்கின்ற தியாகத்தை அப்பா நான் பார்த்தேன்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை வரமது அருள்வார்.
என்னுடைய அன்பு பிள்ளை மனம் வருந்தி உடல் வருந்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீ உழைக்கின்றதை பார்த்து என் கண்கள் பனித்து போகிறது. சில நேரங்களிலே சில வேளைகளிலே உனக்கு சொல்வதற்கு, உன்னுடைய துன்பத்தை சொல்வதற்கு ஒரு ஆளும் இல்லை. அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய சிரமம் எனக்கு தெரிகிறது. உன்னிடத்துல பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அதையும் தாண்டி உன்னிடத்துல அன்பு செலுத்துவதற்கு ஆளே இல்லை அப்படி நினைக்கிறாய், அப்படித்தானே? அல்ல, அப்பா இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ்க்கை சத்தாய் சாயி சரிதாய் அளிப்பார்.
வெளிநாட்டிலே சென்று இந்த நாட்டிலே இருந்தால் உனக்கு நல்ல ஊதியம் கிடைக்காது, கணிசமான ஊதியம் கிடைக்காது என்று கஷ்டப்பட்டு எதையோ அடமானம் வைத்து நீ வெளிநாட்டிற்கு சென்று அங்கே உழைத்து உன்னுடைய அன்பு பிள்ளைகளை வளர்ப்பதற்காக, உன் குடும்பத்தை உருவாக்குவதற்காக ஒளி வைத்து செதுக்கி அதை ஒரு நல்ல சிலையாக கொண்டு வருவதற்காக நீ உழைத்த உழைப்பும் நீ பிழைக்கின்ற பிழைப்பும் அப்பா அறிந்துதான் இருக்கிறேன், அறிந்துதான் இருக்கிறேன்.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதமும் பெற்றிட வருமே.
அங்கே இருக்கின்ற அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை. உனக்காக நான் பேசுகிறேன். நீ உன்னுடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக உன்னுடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு அந்நிய நாட்டிலே உழைத்து உழைத்து உன்னுடைய உடல், மனம், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தியாகம், உழைப்பு, நேர்மை ஆகியவற்றை நான் அறிவேன், நான் அறிவேன். ஆனால் அவர்கள் அறியவில்லை, அவர்கள் அறிந்தார்கள் இல்லை. நீ அங்கு சென்று உழைத்து சம்பாதித்து அனுப்புகின்ற பணத்தை அவர்கள் எண்ணுகிறார்களே தவிர, அவர் எண்ணி அவர்கள் எண்ணி செலவழிக்கிறார்களே தவிர எண்ணி பார்த்ததே இல்லை. உன்னுடைய துன்பத்தையும் உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய வியர்வையையும் அவர்கள் எண்ணி பார்த்தார்கள் இல்லை, இல்லை.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார்
ஆனால் எப்பொழுதும் நான் உன்னை அறிந்திருக்கிறேன். உன்னுடைய சிரமத்தையும் உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய ரத்தத்தையும் நான் அறிந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். அன்பு பிள்ளை, நம்பிக்கையை ஒரு காலும் இழக்காதே. உன்னுடைய உழைப்பு வீண் போகாது, வீண் போக விடமாட்டேன்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவாய் ஒளிர்ந்திட வருவார்.
உன்னுடைய தியாகம் ஒரு நாள் மதிப்பிடப்படும், மதிப்பாக இருப்பாய். பிறர் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதே. நீங்கள் செய்கின்ற அந்த மகத்துவத்தை நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிரு, மகிழ்ச்சி அடைந்து கொண்டு உன்னை ஏளனம் செய்வார்கள். உன்னுடைய உன்னுடைய ஒழுக்கத்திலே அவர்கள் அவர்கள் உடைத்து, அந்த ஒழுக்கத்தை உடைத்து அதிலே அவர்கள் மென்று கொண்டிருப்பார்கள். உன்னுடைய செய்தியையே அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். நீ ஒழுக்கமில்லாத பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ செய்ததெல்லாம் மறந்துவிட்டு
ஞாபக சக்தியை நலமாய் தந்து
உன்னுடைய ஆத்ம பரிசோதனை, உன்னை ஆத்ம பரிசோதனை செய்ய அவர்கள் யார்?
குழந்தைக்கு தருவார்.
உன்னை அவமானப்படுத்துவார்கள். உன்னை அவமானப்படுத்துவதற்கு அவர்கள் யார்? இதையெல்லாம் விட்டுவிடு. என்னை நினைத்து தியானிப்பது உன்னுடைய மனநிலையை அமைதிக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய மனதிலே அமைதி கிடைக்கும். உன்னுடைய தூ தூக்கமின்மை நீங்கும். தூக்கமில்லாமல் இருக்கிற இரவுகள் நீங்கி நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை கிடைக்கச் செய்து மறுநாள் காலையிலே எழுந்திருக்கின்ற பொழுது உனக்கு நல்ல உற்சாகத்தை அப்பா தருகிறேன். பிறர் சொல்வதை கேட்டு கவலைப்படாதே. உன்னுடைய மனநிலையை வலுப்படுத்திக் கொள். நீ செய்கின்ற அந்த திறன், செய்கின்ற அந்த மகத்துவமான அந்த அர்ப்பணிப்பான அந்த தொழில், அதை உணர்ந்து அதிலே மகிழ்ச்சி அடைந்து கொண்டு வா. பிறர் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்க விடாது, பாதித்து விடக்கூடாது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய தியாகம், உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய நேர்மை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ தனியான ஆள் இல்லை. நான் இப்பொழுதும் உன்னுடன் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். யார் உன்னை மதித்தாலும், யார் உன்னை மிதித்தாலும், யார் உன்னோடு இருந்தாலும், யார் இல்லாமல் போனாலும் அப்பா உன்னோடு இருப்பேன். எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மாதிரியான வீட்டில் இருந்தாலும், எந்த மாதிரியான தொழில் செய்தாலும், எந்த மாதிரியான சிரமத்தை நீ அனுபவித்தாலும் அதை என் தோளில் சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு.
பணவரத்தை இதமாய் தீர வாழ்வையமை
நல்ல உறக்கத்தை உறங்க வேண்டும் என்று அப்பா உன்னோடு இருந்து என் மடியிலே உன்னுடைய தலையை கிடத்தி உன்னை தட்டி தூங்க வைத்து நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல அன்பையும் நல்ல ஒரு ஓய்வையும் உனக்கு நான் தருவேன்.
கர்ம வினையை கடுகினை களைவார்.
இன்று நல்லபடியாக உறங்கு, நல்லபடியாக உறங்கு. நாளை நாளை நல்ல விடியல் விடியும். உனக்கான உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல விடியல் விடியும். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.